வணக்கம், நான் உங்கள் மணியன் கோபி, இது உங்கள் Positive Politics. ஸோ இன்றைக்கி டுவெண்ட்டி செகண்ட் செப்டம்பர் அண்ணாமலை அண்ணா அவர்கள் வந்து கேரளாவில் ஐயப்ப மாநாடு ஒன்று, அதாவது சம்ரக்ஷண மாநாடுன்னு சொல்லிட்டு அதில் வந்து அவர் கலந்துக்கிட்டு ஒரு உரையாற்றி இருக்கிறாங்க. வெரி ஃபயரி ஸ்பீச். கேரளாவில் போயிட்டு பேசியிருக்கிறது, தமிழ்லேயே தான் பேசியிருக்காங்க, ஏன்னா அங்கே இருக்கவங்க தமிழ் புரியுங்கிறதுனால. ஸோ அந்த ஸ்பீச்சில் என்ன பேசியிருக்கிறாங்க, அது எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது, ஏன்னா தமிழ்நாட்டுக்கும் கேரளாவில் நடந்த அந்த மாநாட்டுக்கும் ரொம்ப அதிக தொடர்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் என்ன பின்னணி, அவர் என்ன பேசினாருங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், மதுரையில் வந்து திமுக அரசு முருகர் மாநாடுன்னு ஒன்று நடத்துனாங்க. திமுக நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், அது வந்து ஹிந்து விரோத ஆட்சி தான் அமைச்சிட்டு இருக்காங்க. அவங்களோட கொள்கையும் அப்படி தான், திகாவை தான் அவங்க பின்பற்றுறாங்க. ஆனால் அவங்க வந்து முருகர் மாநாடு நடத்துனாங்க. அதுக்கு அவங்களுடைய அந்த தாய் கழகமான திகாலேருந்தே பயங்கர எதிர்ப்பில் இருந்தது. ஆனால் வந்து அது என்னென்னா மக்களை ஏமாத்துகிற ஒரு செயலாக தான் இருந்தது. அதனால் அதுக்கப்புறமா முருகர் பக்தி முருக பக்தர் மாநாடுன்னு சொல்லிட்டு மதுரையில் ஒரு பெருசாக நடத்துனாங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் நான் நேரடியாக பங்கேற்று அதில் உள்ள அனுபவங்கள் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதோட லிங்க் நான் வந்து கார்ட்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். ஸோ that அது ஒருவேளை நீங்கள் பார்க்கலன்னா அதை போய் பாருங்கள். அதுலேயும் அண்ணாமலை நான் வந்து பங்கேற்று அதுக்கும் வந்து அவர் ஒரு ஸ்பீச் ஒன்று பேசியிருப்பார். ஸோ அப்படியே தமிழ்நாட்டில் நடந்ததுக்கு அப்படியே ஒரு பேரலாக கேரளாவில் என்ன நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, அங்கே பினராயி விஜயன் அவர்கள் அவரோட தலைமையில் ஒரு ஐயப்ப மாநாடு ஒன்று நடத்துகிறார். அதுக்கு அவர் சீஃப் கெஸ்ட் யாரை கூப்பிட்றாருன்னா ஸ்டாலின் அவர்களை கூப்பிட்றாரு. ஆனால் அவருக்கு அஃப்கோர்ஸ் ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ போல, அதுக்கு பதிலாக பிடிஆர் அவர்களையும் சேகர் பாபு அவர்களையும் அனுப்பிச்சி வச்சிருக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் எப்படி போகிறாங்கன்னா ஐயப்ப சாமி மாலை போட்ட மாதிரி ரொம்ப பக்தியோடு தான் அதில் போய் கலந்துக்கிறாங்க. அவங்க கலந்துக்கிட்டப்போ அதில் என்ன சர்ச்சை அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னொரு நாள் பேசுவோம். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பேசல. பட் அவங்க கலந்துக்கிட்டாங்க. அதுக்கு வந்து எப்படி நம்ம முருகர் பக்தர் மாநாடு தமிழில் நடந்துச்சோ அதே போல் கேரளாவில் வந்து ஐயப்ப சம்ரக்ஷண மாநாடுன்னு சொல்லிட்டு ஒன்று நடத்திருக்கிறாங்க இன்றைக்கி. அதில் வந்து அண்ணாமலை அவர்களும் முக்கியமாக இன்னொருத்தர் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம வந்து தேஜஸ்வி சூர்யா அவர்கள், இவங்க ரெண்டு பேர் வந்து கலந்துருக்கிறாங்க. இதில் அண்ணாமலை நான் வந்து ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் பேசுகிறார். அவர் என்ன பேசுகிறாருன்னு சொன்னால், நீங்கள் பாருங்கள், இதே தான் மேட்சிங் மேட்சிங்காக நடக்குது. தமிழ்நாட்டில் என்ன பண்ணாங்களோ அதே தான் வந்து கேரளாலையும் பண்ணுறாங்க. அவர் ஓப்பனாக வெளிப்படை என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டு பேரும் திருடர்கள், ஒரு திருடனும் இன்னொரு திருடனும் பேசி வச்சு ஒரே மாதிரி திருடுறானுங்க. நீ அந்த இதில் பாக்கெட்டில் பிக் பாக்கெட் பண்ணு, நான் இங்கே பிக் பாக்கெட் பண்ணுறேங்கிற மாதிரி பேசி வச்சு பண்ணுறாங்க. இவ்வளோ போல்டெல்லாம் இப்போ பேசுகிறதுக்கு இல்லாட்டி ஒரு கலோக்கேலாக ஹார்ட் ஹிட்டிங் ஃபேக்ட்ஸை பேசுகிறதுக்குலாம் ஆள் இல்லை. அவர் ஆரம்பிக்கும் போது என்ன சொல்லி பேச ஆரம்பிக்கிறாருன்னு சொன்னால், ஐயப்ப சாமி வந்து ஒரு நைஸ்திக பிரம்மச்சாரி, ஆனால் இவங்க ரெண்டு பேர் இருக்காங்களா, ஸ்டாலினும் பினராயி விஜயன் அவர்கள் இருக்காங்களா, இவங்க ரெண்டு பேர் வந்து நாஸ்திகர்கள், ஆனால் பிரம்மச்சாரி கிடையாது, டிராமாச்சாரி. ஸோ இந்த வேர்டு காயின் பண்ணியிருக்காரு. இந்த ரெண்டு வேர்டு என்ன வேர்டுனா நாஸ்திக டிராமாச்சாரி. ஸோ இவங்க ரெண்டு பேருமே சாமி நம்பிக்கை கிடையாது, ஆனால் நல்லா ட்ராமா பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் ட்ராமா பண்ணி மக்களை ஃபுல்லாக ஏமாத்துறாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் அவர் ஒரு ஸ்பீச் ஆரம்பிக்கிறாரு. ரெண்டுமே அப்படி கம்பேர் பண்ணிகிட்டே வர்றாரு. அங்கே தமிழ்நாட்டில் என்னென்ன தப்பு நடந்துச்சு, இங்கே கேரளாவில் என்னெல்லாம் தப்பு நடக்குது, ரெண்டு பேரும் கூட்டு களவாணிகள், ரெண்டு பேரும் சேர்ந்து மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க. அங்கே வந்து ஒரு முருகர் பேரால் ஏமாத்துறாரு, இங்கே வந்து இவங்க ஐயப்பன் பேரை ஏமாத்துறாங்க. ரெண்டு பேருக்கும் முருகர் மேலேயும் பக்தி கிடையாது, ஐயப்ப சாமி மேலேயும் பக்தி கிடையாது. இன்ஃபேக்ட் அவங்க அகைன்ஸ்டாக தான் வேலை பண்ணிட்டு இருக்க ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன தவறுகள் பண்ணாங்கன்னு புள்ளி விவரத்தோடு அவர் என்ன பண்ணுறாருன்னா டார்கெட் பண்ணிட்டு இருக்காரு. அதில் அவர் சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் வந்து அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சத்தி இருபத்தையாயிரம் ஏக்கர் வந்து கோவில் நிலங்கள் இருந்துச்சு. ஒரு நாற்பது வருஷத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வந்து அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர் கோவில் நிலங்கள் இருந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாற்பது வருஷம் கழிச்சு பார்த்தா இந்த திராவிட கட்சிகள் ஆட்சி பண்ணதுக்கு அப்புறமா ஒரு லட்சம் ஏக்கரை காணும், எங்கன்னே தெரியல. அந்த துறையோட மந்திரி இங்கே வந்து என்ன பேசுறாருன்னா, அந்த அவங்க பினராயி விஜயன் நடத்துகிற மாநாட்டில் என்ன பேசியிருக்காருன்னு சொன்னால், எங்களுக்கு பந்தளத்தில் ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் கொடுங்க, நாங்கள் வந்து இதுக்கு உண்டான விஷயத்தை கட்டிக்கிறோம்னு சொல்லி பேசிக்கிறாரு. ஏன்பா நீ அங்கே ஒரு லட்சம் ஏக்கரை தொலைச்சாச்சு, அதை கண்டுபிடிக்க முடியல, இங்கே வந்து இங்கே இந்த அஞ்சு ஏக்கரையும் திருட பார்க்குறீங்களா? அப்போது உண்மை சொல்கிறேன்னா சொல்கிறேன், அந்த ரெண்டு மந்திரி இங்கே வந்துட்டு அஞ்சு ஏக்கர் ஆட்டை போட தான் வந்திருக்கிறாங்கன்னு சொல்கிறாரு. ஸோ அவங்கள அதையே ஒழுங்காக கவனிக்க தெரியல, இங்கே வந்து இவங்ககிட்ட அஞ்சு ஏக்கர் கேட்குறாரு. ஸோ இது ஒரு பேரலல் பண்ணுறாரு. இன்னொன்று என்ன சொன்னாருன்னு சொன்னால், அங்கேயும் வந்து உண்டியல் காசு அவ்வளோ கொள்ளையடிக்கப்படுது. இப்போ கூட ரீசெண்டாக நாகப்பட்டினம் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் வந்து உண்டியலை தூக்கிட்டு ரோட்டில் நடந்துட்டு இருக்காரு. மக்கள்லாம் நிறுத்தி என்னப்பா நீ உண்டியல் தூக்கிட்டு நடந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவரை கூட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சு என்னன்னு விசாரிச்சா, அந்த உண்டியில கோயிலில் வச்சதே இவங்க தான் போல. ஸோ இது ஒரு பத்து வருஷம் பண்ணிட்டு இருக்காங்க போல, உண்டியிலேயே கோயிலில் வச்சு அதில் வர்ற காசெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு அட்டூழியம் வந்து நம்ம ஊரில் கோயில்களில் நடந்துட்டு இருக்குது. அதே தான் கேரளாலையும் நடந்துட்டு இருக்கு. இப்போ கேரளாவில் கடந்த மூணு வருஷத்தில் ஐயப்ப சாமி கோயிலில் மட்டும், சபரிமலையில் உள்ள கோயிலில் மட்டும் எவ்வளோ பணம் கலெக்ட் ஆயிருக்குன்னு சொன்னால் ஆயிரம் கோடிக்கு மேலே கலெக்ட் ஆயிருக்குது. ஸோ ஆயிரம் கோடி கோயிலில் வந்து வருமானம் வந்துட்டுருக்கு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கோயிலுக்கு போகிற வழியில் போடுற ரோடு, கோயிலில் வழி கோயிலுக்கு போகிற வழியில் போடுற பாலங்கள்லாம் ஒரு ஐம்பது நூறு கோடி ரூபாய்க்கு போட்டுட்டு இவங்க வந்து அதை கணக்கு காமிச்சிட்டு இருக்காங்க. இன்னொன்று நான் சொல்கிறேன் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, திமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால், நாங்கள் கோயில்களுக்காக ஆயிரம் கோடி செலவு பண்ணுவோம்னு சொன்னாங்க. அப்படியே அச்சு அசலாக அதே போல தான் இங்கேயும் கேரளாவில் நாங்கள் வந்து கேரளாவில் இந்து கோயில்களுக்கு ஆயிரம் கோடி செலவு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆச்சு, இன்னும் அவங்க வந்து ஒரு நூறு கோடி கூட செலவு பண்ணல. அதே பொய்யை தான் எடுத்து இவங்களும் இங்கே பரப்பிட்டு இருக்காங்க. இங்கேயும் அதே மாதிரி ஆயிரம் கோடி சொல்கிறாங்க. நான் முதலே சொன்னேன் இல்லையா, ரெண்டு பேரும் கூட்டு களவாணிங்க, அங்கே திருட இங்கே திருட, ரெண்டு திருடுன்னு சேர்ந்து ஏமாற்றிட்டு இருக்காங்க, நீங்கள் யாரோ ஏமாறாதீங்க அப்படிங்கிறாரு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் நிஜமாலுமே உங்களுக்கு ஐயப்பன் மேலே பக்தி இருக்குதுன்னு சொன்னால், ஐயப்ப சாமி மேலே உங்களுக்கு வந்து அக்கறை இருக்குதுன்னு சொன்னால், நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் கோயிலுக்கு அகெயின்ஸ்டாக நீங்கள் வந்து ஒரு அஃபிடவிட் போட்டிங்கன்னா அந்த அஃபிடவிட்டை சேஞ்ச் பண்ணுங்கள். அதை சேஞ்ச் பண்ணாமல் நீங்கள் என்ன ட்ராமா போட்டாலும் மக்கள் யாரும் நம்ப மாட்டாங்க, நீங்கள் யாரும் நம்பாதீங்க, அரசியல் படி நீங்கள் மாற்றம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஆழமாக தீவிரமாக அந்த இருபத்தி நாலு நிமிஷத்தை வந்து பேசியிருக்கிறாரு.
இன்னொன்று முக்கியமாக என்ன சொன்னாருன்னு சொன்னால், இந்த ஸ்பீச்சில் பினராயி விஜயன் அவர்கள் வந்து அந்த மாநாட்டில் பகவத்கீதையை பற்றி சொல்லியிருக்கிறார் போல். அதுக்கு இவர் சொல்கிறாரு, நீங்கள்லாம் பகவத்கீதை சொல்கிற நிலைமைக்கு ஆயிட்டோம், நீங்கள் வந்து பகவத்கீதை அதோட முடிக்காதீங்க, அப்படியே தள்ளி வந்தீங்கன்னா பதினாறாவது சாப்டர் நீங்கள் படிக்கணும், அதில் உங்களுக்கு தான் சொல்லியிருக்காங்க. அந்த பதினாறாவது சாப்டரில் பகவத்கீதையில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், யாருக்கு வந்து காமம் இருக்குதோ, யாருக்கு வந்து பொறாமை இருக்குதோ, யாருக்கு கோபம் இருக்குதோ, அது மூலமாக அவங்களால் என்ன பண்ண முடியும்னா நரகத்துக்கு போகிறதுக்கான ஒரு பாதைன்னு சொல்லிட்டு பகவத்கீதை பதினாறு சாப்டரில் சொல்கிறாங்க. அது உங்களுக்காக தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா உங்கள் ஆட்சி கம்யூனிஸ்ட் ஆட்சி என்னவா தான் வந்து நடத்தப்படுதுன்னு சொன்னால் காமம், பொறாமை, கோவத்தில் தான் அந்த ஆட்சியே நடந்துட்டுருக்கு. அதனால் இந்த பதினாறு சாப்டர் உங்களுக்கு தான், அதனால் பன்னெண்டாவது சாப்டர் சொல்லிட்டு அதோடு நிறுத்திட்டு போயிடாதீங்க, பதினாறு சாப்டர் படித்து அதெல்லாம் உங்களுக்காக தான் வந்து பகவத்கீதை சொல்லியிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு குத்து. இன்னொன்று என்ன சொன்னாருன்னு சொன்னால், இவங்க ரெண்டு பேரும் மந்திரிங்க வந்திருந்தாங்க இல்லையா, அங்கேருந்து அந்த கட்சியோடைய கொள்கை தலைவர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா பெரியார் அவர்கள். அந்த பெரியார் அவர்கள்ட்ட கேட்குறாங்க, கம்யூனிஸ்ட்னா யாருன்னு கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, கம்யூனிஸ்ட்னா வந்து ஸ்வீட்டு, அதாவது இனிப்பு போர்வை போத்துன விஷம்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த கட்சியிலேருந்து இங்கே வந்து இவங்க கம்யூனிஸ்ட் கூட சேர்ந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் மக்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா இவங்களுக்கு ஒரு அரசியல் பாடம் புகட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேரி ஸ்பீச்சு. மக்கள்கிட்ட அங்கே நல்ல ஒரு வரவேற்பு இருந்துச்சு. அந்த ஃபுல் ஸ்பீச், இந்த இருபத்தஞ்சி நிமிஷம் ஸ்பீச் நீங்கள் கேட்டிங்கனாலே நடு நடு நடுவில் மக்கள்கிட்ட அவ்வளோ ஒரு கரகோலி கேட்குது. பின்னாடி நம்ம எப்படி முருகர் பக்த மாநாட்டில் வந்து பின்னாடி சாமியார்கள்லாம் வந்து தனியாக உட்காந்துருந்தாங்க, அதே மாதிரி இந்த மேடையிலையுமே வந்து பின்னாடி வந்து துறவிகள்லாம் உட்காந்துருக்காங்க. அந்த துறவிகள்லாம் ஒரு சில ரியாக்ஷன் பார்த்தா நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. அதாவது என்னென்னா, இப்படி தான் பேசுங்கடா, இப்படி என்ன சொல்கிறது, துறவிகள் நாங்கள்லாம் வந்து கொஞ்சம் சாத்விகமாக இருக்கோம்னு சொன்னால் அரசியல்வாதிகளாவது என்ன பண்ணணும்னா ஃபோர்ஸாக சண்டை போடணும்ல, சரி இந்த பையன் நல்லா போடுறாங்கிற மாதிரி தான் ஒரு ரியாக்ஷன் தெரிஞ்சது பின்னாடியிலேருந்து. ஸோ இப்போ நிறையா இன்னும் ஒன்று ரெண்டு பேச்சுவார்த்தைகள்லாம் இருக்குல்ல, அதாவது இவர் வந்து வேறு கட்சி ஆரம்பிக்க போகிறாரு, அது இதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, அதெல்லாம் வந்து அதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோவில் நான் பேசுகிறேன். பட் இதில் வந்து இப்போ என்னென்னா, அகில இந்திய இளைஞரணி தலைவர் யாருன்னா தேஜஸ்வி அவர்கள். அவரும் இவரும் வந்து கர்நாடகா காலத்துலேருந்தே பயங்கர க்ளோஸு. இன்ஃபேக்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேஜஸ்வி அவர்கள் எம்பி எலெக்ஷன் நிற்கும் போது அந்த பகுதியில் வந்து எஸ்பியாக பணியாற்றியவர் வந்து அண்ணாமலை அவர்கள். அப்போ எப்படின்னு சொன்னால், இவர் வந்து ஒரு ஸ்டூடெண்ட், அப்போ கல்யாணம் ஆகலை, ரொம்ப யங்ஸ்டரு. அப்போவே அண்ணாமலை அண்ணா வந்து கர்நாடகாவில் சிங்கம்னு பேர் பெற்று பெரிய ஒரு அளவில் மக்கள் செல்வாக்கு பெற்றவர். ஸோ அப்போதுலேருந்தே அவங்க ரெண்டுத்துக்கு நல்ல பழக்கம். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏகப்பட்ட நிகழ்ச்சிகளை கலந்துருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருடைய ஒரு கெமிஸ்ட்ரி பார்த்தோன்னா அவ்வளோ நல்ல கெமிஸ்ட்ரி இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியும் அவர் எந்த அளவுக்கு ஆழமாக பிஜேபியோட பயணிக்கிறார்ன்றது தெரியுது. அதனால் நான் என்ன சொல்கிறது, இதெல்லாம் ஒரு ஹெல்தி சயின்ஸ் தான். பட் இருந்தாலும் என்ன நடக்கும், என்ன வேறு என்ன இருக்கும்லாம் நம்மளுக்கு தெரியாது. நான் இதில் பார்த்த அப்சர்வேஷன் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அடுத்தடுத்து வேறு என்னென்ன நிகழ்வுகள் நடக்குங்கிறத நான் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே வரேன். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கிற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து சேர்ந்துட்டு இருக்கும். அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் வந்து இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்களா, உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் கொஞ்சம் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஸோ that நீங்கள் என்ன நினைக்கிறீங்க எனக்கும் தெரியும். மேலும் ஒரு Positive Politics வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.